இன்றைக்கு மத வெறித்தி, ஜாதி வெறித்தி, பதவி வெறித்தியை இன்றைக்கு ஆட்சி உருவாக்கி கொண்டிருக்கிறது மோடி ஆட்சி. அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடியது இந்தியா கூட்டணி என்று சொல்லக்கூடிய இந்த கூட்டணி தான் வெற்றி பெறப்போகிறது. இன்னும் கேட்டா நிச்சயமா, ஏன்னா மணிப்பூர்னு ஒரு பகுதி இருக்கு, அங்க வரவே இல்லை. அது மட்டும் நமக்கு எவ்வளவு ஒரு மனிதாபிமானம் உள்ளவர் கேட்டாரு, இங்கு வராத மோடி வெள்ளம் வந்த போது வந்தாரா என்று நம்முடைய அமைச்சர் கேட்டார். அது மட்டும் இல்லைங்க, எப்போ வர்றாரு? ராமேஸ்வரம் போறார், தனுஷ்கோடி போறார், திருநெல்வேலிக்கு போறார், மற்ற இடங்கள் போறார். இந்த வெள்ளத்துல பாதிக்கப்பட்டவன் வீட்டை தாண்டி தான் போறார். அவர் நினைச்சாருன்னா அந்த மனிதாபிமானம் இருக்கிற பணம் கொடுக்கறது அப்புறம் இருக்கட்டும், ஒரு பைசா கூட கொடுக்கலங்கிறது அப்புறம் இருக்கட்டும், ஒரு ஆறுதல் சொல்வதற்கு கூட மனமில்லாத நீங்கள் இந்த நாட்டுக்கு எப்படி நீங்கள் வாக்கு கேட்க உங்களுக்கு உரிமை இருக்கிறது என்ற உணர்வு இன்றைக்கு இந்தியா முழுவதும் வந்து விட்டது. எனவே கிழக்கே மணிப்பூர், வடக்கே தலை உச்சி, பாரத் மாதா கீங்கிறாங்க. அந்த பாரத மாதா தலை இருக்க அது காஷ்மீர். அங்க காஷ்மீர்ல எலெக்ஷனே கிடையாது. இப்போ வந்த உடனே அங்கே போக முடியல, அன்றைக்கு கூட்டணி எல்லாம் ஒத்து வர மாட்டாங்க, எல்லாம் எதிர்த்து நிற்பாங்கன்னு நினைச்சாங்க. இன்னைக்கு அங்க கூட்டணி அமைஞ்சு போச்சு, இந்தியா கூட்டணி. அதே மாதிரி டெல்லியில கூட்டணி அமைஞ்சு போச்சு, ஆம் ஆத்மி, காங்கிரஸ் எல்லாமே இந்தியா கூட்டணி. பாம்பேல மராட்டியத்துல இன்னைக்கு செய்தி வந்திருக்கு, கூட்டணி அமைஞ்சு போச்சு. தென்னாட்டுல ஏற்கனவே அமைஞ்சாச்சு. காரணம் அதுக்கு நம்முடைய ஸ்டாலின் தான், ஸ்டாலின் தான் வர்றாரு, ஸ்டாலின் தான் வரப்போறாருன்னு சொன்னோம். அதே மாதிரி கூட்டணி தான் வரப்போகுது, கூட்டணி தான் வரப்போகுதுன்னு எல்லாரும் சொல்லுங்க. அதுதான் மிக முக்கியம். வெறும் சொல்றது மந்திரம் அல்ல, இதுதான் நடைமுறை. ஏன்னா அவதிப்பட்டவர்களுக்கு தெரியும். இன்றைக்கு நாம் தான் வழிகாட்டுறோம், தமிழ்நாடு தான் வழிகாட்டுது. அதனால அதை வைத்துக் கொண்டு நண்பர்களே, இன்றைக்கு சிலையை இந்த மணப்பாறையில திறக்கிறோம். கூட்டணியை வெற்றி பெற்று மத்தியில இந்தியா கூட்டணி ஆட்சி வரப்போகுது மே மாதத்துல. ஜூன் மாதம் மூன்றாம் தேதி கலைஞருடைய பிறந்த நாள் டெல்லியிலே நடத்தக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு வரப்போகிற வாய்ப்புகள் உறுதி. காரணம் என்ன? மக்களுக்கு தெரியும், இது மக்களாட்சி தேவை. மக்கள் கொதித்து போயிருக்கிறார்கள். அல்லல் பட்டு ஆற்றாது அழுத கண்ணீர் என்றோ என்று செல்வத்தை தேய்க்கும்படி விவசாயிகளை எதிர்த்த ஆட்சி என்றைக்கும் நிலைத்தது கிடையாது. அதான் அந்த விவசாயிகளை இன்றைக்கு நீங்கள் எதிர்த்திருக்கிறீர்கள், தொழிலாளர்களை அழித்திருக்கிறீர்கள், மாணவர்களுக்கு வேலை இல்லை. சொன்னாரே நீட் தேர்வு என்ற பேராலே மிகப்பெரிய அளவு கொடுமை நடந்திருக்கிறது. எங்கள் பிள்ளைகள் எல்லாம் என்ன அர்த்தம்? நாங்க படிக்கிறதுனா என்னையா கொடுமை? திராவிட இயக்கம் இல்லைன்னா இன்னைக்கு இத்தனை டாக்டர் வந்திருப்பாங்களா?
மனு போடணும். அது என்ன செய்யணும்? மருத்துவ கல்லூரிக்குன்னா சமஸ்கிருதம் படி அதை மாத்தணும் திராவிடர் இயக்கம். இல்லைன்னா உங்க பிள்ளைகள் வந்திருக்க முடியாது. நோடர்களே, மீண்டும் மோடி வந்தா இப்ப கூட என்ன, கல்லூரிக்கு போனா பிள்ளைகளுக்கு, உங்க பெண் பிள்ளைகளுக்கு ஆயிரம் ரூபாய் உயர்நிலை பள்ளிக்கு வருது. பள்ளி கல்வியை தாண்டோம்னே. இப்ப நம்முடைய பள்ளி கல்வி அமைச்சருடைய புரட்சிகரமான திட்டங்கள் இந்த அரசு ஆட்சியினால, இந்த அமைச்சர்னால என்ன ஆகுதுன்னா, தனியார் பள்ளிக்கூடங்களை ஒரு காலத்துல எல்லாரும் போய் அங்க சேர்ந்து இருந்தாங்க. அதுதான் ரொம்ப தரம் இருக்கும்னு. இன்னைக்கு தனியார் பள்ளிக்கூடத்துல சேர்றதுக்கே ஆள் இல்லை. அந்த மாதிரி இவங்க ஆக்கிட்டாங்க. மிக முக்கியமா காரணம் என்ன, இதுவரைக்கும் முன்னாலே பகல் உணவு, அதை கூட முதல்ல திராவிடர் இயக்கம் தான் ஆரம்பிச்சு, அப்புறம் கல்வி வள்ளல் காமராஜர் கொடுத்தார். அதுக்கு பிறகு பகல் உணவு, எம்ஜிஆர் வந்தார் சத்துணவு, கலைஞர் வந்தார் சத்துணவு. உண்மையாவே சத்துணவு இருக்கணும். அதுக்கு என்ன செய்யணும்? ரெண்டு முட்டை அப்படின்னா உடனே மாள் கலப்பினான். என்னன்னா பாத்தீங்களா, திராவிட இயக்கம் எங்க சைவத்தையே கெடுத்துட்டாங்க, முட்டையை சாப்பிட சொல்றாங்கன்னாரு. இவன் கோழி முட்டையை தான் மாணவர் பார்த்திருக்கிறான். உண்மையான கோழி முட்டை தேர்வுல தான் பார்த்தான். இப்பதான் வெற்றி அடைஞ்சிட்டு இருக்கிறான். ஆகவே அவருக்கு வாய்ப்பை கொடு அப்படின்னு உடனே சொன்னாரு கலைஞர். உடனே பதில் சொன்னாரு, கோழி முட்டை வேணாம், அவ்வளவுதானே, ரெண்டு வாழைப்பழம் கொடுத்தாரு. பல கல்லுல மாங்காய் அடிக்கிறவர்கள் உடனே என்ன சொன்னார்? பல மாங்காய் ஒரு கல்லுல எப்படி சொன்னார் சொன்னார்னா, வாழைப்பழம் கொடு ரெண்டுன்னாரு. ஏன்னா விவசாயிக்கு அது லாபம். ஏன்னா அவ்வளவு வாழைப்பழமும் கொள்முதல் பண்ணி தான் பள்ளிக்கூடத்துக்கு கொடுக்குறாங்க. ஆகவே அது சத்துணவு. அதற்கு அடுத்த ஆட்சி வரும்போது நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் என்ன பண்ணாரு, இதுவரையில பகல் உணவு சத்துணவு எல்லாம் தான். காலை சிற்றுண்டி என்பது இருக்கிறத பிள்ளைகளுக்கு வேறு கிடையாது. தாய்மார்கள்லாம் நிம்மதியா உட்கார்ந்து இருக்கீங்க. நீங்க எல்லாம் காலையில இந்த பிள்ளைகள்கிட்ட சாப்பிட வச்சு அனுப்புறதுக்குள்ள எவ்வளவு பாடுபட்டு இருப்பீங்க. இப்ப பிள்ளைங்க ஆசையால பள்ளிக்கூடத்துல போய் சாப்பிடுறோம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வந்து எந்த ஆட்சி? ஸ்டாலின் ஆட்சி, திமுக ஆட்சி, திராவிடர் ஆட்சி என்று சொல்லக்கூடிய ஆட்சியில வந்திருக்கு.